பொன்னேரி அருகே வைத்தியநாத சுவாமி கோவிலில் திருக்கல்யாண வைபோகம் விமர்சையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் உற்சாகத்துடன் பங்கேற்றனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த வேண்பாக்கத்தில் சுமார் முன்னூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு தையல் நாயகி சமேத வைத்தியநாத சுவாமி கோயில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சிவபெருமான் பார்வதி திருக்கல்யாணம் நடைபெற்றது. முன்னதாக பக்தர்கள் சார்பில் பெருமாள் கோவிலில் இருந்து மேளதாளம் முழங்க இருபத்தி ஒரு வகையான சீர்வரிசை கொண்டு வரப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் அக்னி ஹோமம் வளர்த்து வேத மந்திரங்கள் ஓதினர். இதனைத் தொடர்ந்து சிவபெருமானுக்கும் பார்வதி தாயாருக்கும் மாலை மாற்றுதல் நிகழ்வு நடைபெற்றது. இதையடுத்து கெட்டி மேளம் முழங்க சிவாச்சாரியார்கள் பார்வதி தேவிக்கு மங்கள நான் சூட்டி திருக்கல்யாண வைபவத்தை வெகு விமர்சையாக நடத்தினர். இந்த நிகழ்வின் போது பக்தர்கள் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என பக்தி பரவசத்தில் முழக்கமிட்டனர். திருக்கல்யாண வைபோகத்திற்கு பிறகு மாப்பிள்ளை சிவபெருமானுக்கும் மணப்பெண் பார்வதி தாயாருக்கும் சிவாச்சாரியார்கள் மகா தீபாராதனை செய்து பக்தர்களுக்கு திருக்கல்யாண தீர்த்த பிரசாதங்களை வழங்கினர். இவ்விழாவில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் சிவபெருமான் திருக்கல்யாண வைபோகத்தை கண்டு களித்தனர்.
சேகரித்துக் கொள்வாங்க. இதைத்தான் இந்த சொல்றாங்க. திரும்பி பார்த்தா யாருமே இல்லைன்னா என்ன புரிஞ்சுக்க முடியும்? ஒண்ணுமே புரியாது. கொஞ்ச நேரத்துல.
ஸ்ரீ தைலாம்பிகாசாத வைத்தியநாத.
போன்று அடுத்தது வந்து கன்னிகாதான நிகழ்ச்சி. அதே கன்னி கன்னி பெண்களாம் சீக்கிரம்
இஷ்ணவः.
ஓம் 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 சிவாய நமஹ. நீராஜானந்தரம் ஆச்சமணியம் தத்வா மாங்கல்ய தாரணமானது நிகழப்பெற இருக்கின்றது. எல்லாரும் சுவாமி நல்லா பிரார்த்தனை பண்ணுவீங்க.
மாங்கல்யம் தந்துநானேன ஜகஜ்ஜீவன ஹேதுனா கண்டே பத்னாமி சுபகே ஜகஜ்ஜீவ சரதாசதம். மாங்கல்யம் தந்துநானேன ஜகஜ்ஜீவன ஹேதுனா கண்டே.
மனசுல என்ன விருப்பப்படுறீங்களோ கோவில் நிர்வாகிகள் வந்திருக்காங்க, அதுல பாத காணிக்கையை சேர்த்துக்குமாறு வேண்டிக் கொள்கிறோம்.